Arunagirinathar பிறந்த ஊரில் கம்பத்து இளையனார் முன்னாடி உக்காந்து மகா கந்தசஷ்டி பாராயணம் நடக்க இருக்கு. திருவண்ணாமலையில வருகிற டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை அஞ்சு மணி வரைக்கும் இது வந்து மகா பாராயணமா நடுவுல எந்த விதமான பேச்சுக்களும் இல்லாம தொடர்ந்து பாராயணம் மட்டுமே நடக்க இருக்கு. இது மிகப்பெரிய வாய்ப்பு. பாலதேவராயன் சுவாமிகள் சொன்ன மாதிரி ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய், எட்டு திக்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நமக்கு வசமா அடங்குவாங்களாம். அப்பேற்பட்ட சக்தியவும் நமக்கு ஒரு கவசமாவும் நம்ம உடம்பையும் மனசையும் தூய்மைப்படுத்தி நம்மளை மேன்மைப்படுத்தக்கூடிய கந்த சஷ்டி கவசம் ஒரே நாளுல முப்பத்தாறு முறை படிக்கணும் அப்படின்றதுதான் பாலதேவராய சுவாமிகள் நமக்கு சொன்ன ஒரு உத்தி. அந்த உத்தியை நாம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நாம அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட நிகழ்வு Chennai யில நடந்தது, இப்ப திருவண்ணாமலையில நடக்க இருக்கு. இந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. ஆனா முன்பதிவு கண்டிப்பா பண்ணியிருக்கணும். நம்மளுடைய அரனருள் அறக்கட்டளையும் விளக்கு கடையும் இணைந்து இந்த ஏற்பாடை செஞ்சிருக்கோம். இதுல முருக பக்தர்கள் எல்லாரும் கலந்துகிட்டு முருகனுடைய அருள், கம்பத்து இளையனார் திருவுருவமா அங்க முருகப்பெருமான் நமக்கு காட்சியளிக்க இருக்காரு. அவர் முன்னாடி உட்கார்ந்துதான் அத்தனை பேரும் கந்தசஷ்டிய பாராயணம் பண்ண இருக்கிறோம். இது மிகப்பெரிய விழா, அதுவும் முக்தி தலமான திருவண்ணாமலையில நடக்க இருக்கு. இந்த கார்த்திகை மாதம் தீபம் ஏத்தி பதினோரு நாள் தீபத்துல இந்த விழாவும் நடக்க இருக்கு அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் முருகப்பெருமான் தந்துகிட்டே இருப்பார்.